இரவு வணக்கம். பொய் சாட்சி சொல்லக்கூடாது. நல்லரசன் என்பவன் வாழ்ந்து வந்தான். அவன் பெயருக்கு தகுந்தாற்போல் நற்குணங்கள் பெற்றவனாக இருந்தான். ஏழை எளியவர்களிடம் அன்பு காட்டும் குணமும் மற்றவர்களுக்கு உதவும் உயர்ந்த மனப்பான்மையும் அவனிடம் இருந்தன. யாராவது தவறு செஞ்சா அதை தட்டி கேட்கும் துணிவும் அவங்ககிட்ட இருந்துச்சு. அதனால அந்த ஊர் மக்கள் நல்லரசன் அந்த ஊர்ல வசதியாக வந் வாழ்ந்து வந்த சிலர் நல்லரசனின் செல்வாக்கு கண்டு அவர் மீது பொறாமை கொண்டனர். அவர் புகழை கெடுப்பதற்கு தங்களால் முயன்ற அளவு முயற்சிகளை எல்லாம் செய்தார்கள். ஆனால் அவர்களுடைய முயற்சிகள் யாவும் தோல்வியிலேயே முடிந்தன. பணக்காரர்களாகிய தங்கவேலும் கருப்புசாமியும் இதனால் மனம் புழுங்கினர். ஏதாவது ஒண்ணு செஞ்சு இந்த நல்லரசனை அவமானப்படுத்த வேண்டும் என்று துடியா துடிச்சாங்க. அந்த பணக்காரர்களுக்கு நல்லரசன் எந்த தீங்குமே செய்ததில்லை. ஆனால் கோயில் திருவிழாவாக இருந்தாலும் வேறு பொது செயல்களால் இருந்தாலும் அந்த அந்த நல்ல அரசனுக்கே அனைவரும் முதல் மரியாதை கொடுத்தார்கள். இதைத்தான் அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. எப்படியாவது அந்த நல்லரசனை பழி வாங்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி அவர்கள் அந்த ஊரில் வசித்து வந்த முனியாண்டி என்பவனை அழைத்து பேசினார்கள். அந்த முனியாண்டிக்கு ஊர் மக்களிடம் நல்ல பெயர் இருந்தது. அவனை பகடைக்காய் பயன்படுத்தி அந்த வல்ல நல்லரசனை வீழ்த்தி விடலாம் என்று அவர்கள் எண்ணினார்கள். தங்கவேலும் கருப்புசாமியும் ஒன்று சேர்ந்து சதித்திட்டம் ஒன்று போட்டாங்க. முனியாண்டியை தங்கள் வீட்டில் அழைத்து, முனியாண்டி, எங்களுக்காக நீ ஒரு செயல் செய்யணும் என்று கூறி கட்டுக்கட்டாக பணக்கட்டுகளை கொடுத்தனர். ரூபாய் நோட்டுகளை பார்த்ததும் முனியாண்டிக்கு ஆசை அதிகமானது. அவன் அவர்களை நோக்கி, உங்களுக்காக நான் என்ன வேண்டுமானாலும் செய்யறேன்னு சொன்னான். உடனே அவர்கள் அவனை பார்த்து, இந்த நல்லரசன் தன்னை உத்தம மாதிரி காமிச்சுக்கிறான், எங்களுக்கு இந்த ஊரில் மரியாதை இல்லாம போயிடுச்சு, அவனுக்கு சரியான பாடம் கற்பிக்க வேண்டும், அதனால உன்னுடைய உதவி தேவை. மேலும் அவங்க த சதி திட்டத்தை அவனிடம் விளக்கி சொன்னாங்க. எங்களுடைய மூன்று லட்சம் ரூபாய் பணத்தை எப்படியாவது அந்த நல்லரசனோட வீட்டில் வைக்கணும்னு. அப்போ போலீஸில் புகார் கொடுத்து அவனை கைது செய்கிறோம். மூன்று லட்சம் ரூபாய் திருடியதுக்கு நீ பொய் சாட்சி சொன்னா போதும், மற்ற விஷயங்களை நாங்க பாத்துக்கிறோம் என்று தங்கவேலும் கருப்பசாமியும் முனியாண்டிகிட்ட சொல்லிட்டாங்க. முனியாண்டி அவர்களை பார்த்து, நீங்க சொல்வது போலவே செய்கிறேன் என்று கூறிவிட்டான். தங்கவேலும் கருப்புசாமியும் இதை கேட்டு மகிழ்ந்தார்கள். இந்த சதித்திட்டம் அவர்களின் எண்ணம் போலவே நடந்தது. தங்கள் பணம் மூன்று லட்சம் ரூபாய் திருடு போய்விட்டதாக அந்த இருவரும் போலீசாரும் புகார் கொடுத்தார்கள். உங்களுக்கு யார் மேல சந்தேகம் இருக்கிறது என்று கேட்டதுக்கு முனியாண்டியை அழைத்து போய் காவல் நிலையத்தில் அந்த இருவரும் ஒப்படைத்து அவன் காவல்துறை அதிகாரியிடம், இந்த ஊரில் நல்லரசன் என்று ஒருத்தன் இருக்கிறான், நேற்றிரவு இவருடைய வீட்டிலிருந்து பணத்தை திருடி கொண்டு வேகமாக போனது என் கண்களாலே பார்த்தேன், நீங்க அவனை விசாரிச்சீங்கன்னா எல்லா உண்மையும் தெரிஞ்சிடும் என்று கூசாமல் பொய் சாட்சி சொன்னான். காவலர்களும் நல்லரசன் வீட்டுக்கு சென்றனர். அவன் வீட்டை சோதனை போட்ட போது வல்லரசனுக்கு தெரியாம முனியாண்டி கொண்டு வந்து வச்ச மூன்று லட்சம் ரூபாய் அந்த வீட்டு மூலையில் இருந்ததை காவல் அதிகாரிகள் கைப்பற்றினர்.
அவர்கள் நல்லரசனை பார்த்து, இந்த பணம் உங்க வீட்டில் எப்படி வந்தது என்று கேட்டார்கள். நல்லரசன் நிதானத்தை இழக்காம, சார் இந்த பணம் எனக்கு எப்படி வந்ததுன்னு தெரியாது, இது இந்த இடத்துல எப்படி வந்ததுன்னு எனக்கு தெரியாது, ஏதோ சதித்திட்டம் இருக்கு சார் அப்படின்னா. உடனே அந்த முனியாண்டியை நீங்கள் கண்காணித்தால் உங்களுக்கு விஷயம் தெரிந்துவிடும், உங்களோட விசாரணைக்கு நான் முழு ஒத்துழைப்பு கொடுக்கிறேன் என்றான். ஊர் மக்களின் நன்மதிப்புக்குரியவன் நல்லரசன் என்பதால் அவனுக்கு மதிப்பு கொடுத்து காவல் அதிகாரிகள் முனியாண்டியின் வீட்டுக்கு சென்று சோதனை போட்டாங்க. அவன் வீட்டில் இருந்த சில ரூபாய் நோட்டுகளை கட்டுகளை காவல்துறையினர் கைப்பற்றினர். அந்த கட்டுகளை சோதித்ததுல அவ எல்லாமே வந்துட்டு கள்ள நோட்டு என்று தெரிஞ்சிச்சு. முனியாண்டி சிறையில் அடைக்கப்பட்டான். கள்ள நோட்டு வழக்கில் அவன் பெயரை சேர்த்தார்கள். அதை அறிந்த முனியாண்டி காவல் அதிகாரியை பார்த்து, சார் எனக்கு அது போல் புத்தியெல்லாம் கிடையாது, பணத்துக்கு ஆசைப்பட்டு உத்தமரான நல்ல அரசனுக்கு எதிராக நான் சாட்சி சொன்னேன், பொய் சாட்சி சொன்னேன், அதுக்கு கடவுள் எனக்கு சரியான தண்டனை கொடுத்துட்டாங்க. தங்கவேலும் கருப்புசாமியும் இருவரும் தான் என்னை இவ்வாறு செய்ய சொன்னார்கள், மற்றபடி கள்ள நோட்டுக்கும் எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை என்று எல்லா உண்மையுமே சொல்லிட்டான். உடனே காவல்துறை அதிகாரிகள் தங்கவேலு மற்றும் கருப்புசாமியை கைது செய்து சிறையில் அடைச்சிட்டாங்க. இந்நிகழ்ச்சியின் மூலம் நல்லரசின் மீது இருந்த மதிப்பை விட இன்னும் நல்ல மதிப்பு கூடியது. யார் மீதும் எப்பொழுதும் பொய் சாட்சி சொல்லக்கூடாது. அது ஒரு நாள் வெளிப்பட்டு பொய் சாட்சி கூறியவரே தண்டனைக்கு உட்படுத்திவிடும். எனவே அனைவரும் மனசாட்சிக்கு உட்பட்டு நல்லவர்களாக வாழ வேண்டும். நன்றி.